அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். திருச்சி மாவட்டம் திருவானைக்காவலில் அல்லாஹுடைய ஆலயம் அதிகாரிகளால் அத்துமீறி இடிக்கப்பட்டிருக்கிறது. இறையில்லம் என்றும் பாராமல் செருப்பு காலுடன் பள்ளிவாசலுக்குள்ளே சென்று எந்தவிதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் இறையில்லம் இடிக்கப்பட்டிருக்கிறது. சாக்கடைகளை சீரமைக்கிறோம் என்கிற பெயரில் அதிகாரிகள் செய்த இந்த அட்டுழியத்தை, அநியாயத்தை, இறையில்லத்தை இடித்த அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இன்று மாலை, வியாழக்கிழமை இன்று மாலை திருச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலக முற்றுகை போராட்டத்தை தமிழ்நாடு Thowheed ஜமாத் அறிவித்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்கள் பங்கேற்கும் இந்த போராட்டத்தில் இறையில்லத்திற்காக நீதி கேட்டு குடும்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் என உங்களை அன்போடு அழைக்கிறோம்.